Morning friends, T N P S C previous year maths question. ஒன்று கமா மைனஸ் மூணு கமா ஒன்பது கமா மைனஸ் இருபத்தேழு என்ற பெருக்கு தொடர் வரிசையின் எட்டு உறுப்புகளின் கூடுதல் காண்க. கூடுதலுக்கு ஃபார்முலா வந்து S N equal to A one minus R power n by one minus R. இப்போ நமக்கு இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் தான் பண்ண போறோம். எல்லாம் ஆர் எல்லாம் கண்டுபிடிக்க போறோம். ஏயோட வேல்யூ ஒன்று, இதான் ஏ. அதுக்கப்புறம் ஆரோட வேல்யூ வந்து T two divided by T one. T two divided by T ஒன்னா minus three divided by one. அப்போ மைனஸ் த்ரீ தான் ஆரோட வேல்யூ. இதில் சப்ஸ்டியூட் தான் பண்ண போறோம். ஒன்று one minus R power n, அப்போ மைனஸ் த்ரீ பவர் என் வந்து எட்டு உறுப்புகள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ எட்டு டிவைடட் பை ஒன்று மைனஸ் இங்கே ஆருக்கு பதிலாக மைனஸ் த்ரீ. இப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஒன் ப்ளஸ் த்ரீ வந்துடும். இங்கே மேலே வந்து த்ரீ எட்டு டைம் பெருக்கும் போது நமக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்று. இப்போ ஒன்லேருந்து இதை கழிக்கும் போது மைனஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது. இப்போ நம்ம கேன்சல் பண்ணும்போது நமக்கு நூ ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. நாலால் கேன்சல் பண்ணும்போது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. எட்டு.